இப்படி பாருங்க அண்ணா, இப்படி பாருங்க.
இந்த கையில டைட் பண்ணு.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே! எழுச்சி தமிழர் வாழ்கவே!
உரிமை ஊரு ஊருங்க உடுக்க கூடு கூடுங்க கார தர தரங்க தவுளு கிடு கிடுங்க. உரிமை ஊரு ஊருங்க உடுக்க கூடு கூடுங்க கார தர தரங்க தவுளு கிடு கிடுங்க. வானம் கிளிய மூடு வேட்டு, தலைவர் வளவன் வராரு நட போட்டு. வானம் கிளிய மூடு வேட்டு, தலைவர் வளவன் வராரு நட போட்டு. கருப்பு நிற சிறுத்தை காக்கும் தமிழ் குலத்தை கருத்து வெடி கிளப்பி விரட்டுகிறாரு இங்கு. அவர் சாதிக்கு ஊதுறாரு சங்கு. சரித்திரம் படிக்கிறாரு இங்கு.
தலைவரிடத்தில் பதிவு செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றிலிருந்து நமது சின்னை பானை சின்னமாக அங்கீகாரம் பெற்றுவிட்டது. அதற்காக நீங்கள் எல்லோரும் வீட்டில் பானை சின்னத்தை வைத்து நமது சின்னம் பானை சின்னம் என்று நீங்கள் அங்கீகாரம் பெற்று தந்திருக்கிறீர்கள். இப்பொழுது முகாம் செயலாளர் மாவட்ட செயலாளருக்கு சால்வை அணிவிப்பார். முகாம் நிதி செயலாளர் கார்த்தி அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு சால்வை அணிவிப்பார்.
அரசு ஐக்கிய ஊழியர் பேரவையின் மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் ராஜகோபால் அவர்களுக்கு தொரப்பாடி கிராம சார்பாக மரியாதை செலுத்துகிறார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் அன்னக்கிளி அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
தம் தொரப்பாடி முகாம் சார்பாக புதுப்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் தோழர் பழனிசாமிக்கு சால்வை அணிவிக்கிறார் முகாம் செயலாளர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எழுச்சி தமிழரின் 62வது பிறந்த நாளை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்று வந்திருக்கும் வீரமங்கை மாவட்ட செயலர் அக்கா வளர்மதி அவர்களையும், அரசு உயர் பேரவை இயக்கம் ராஜகோபாலன் அவர்களையும், கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் அன்னக்கிளி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் க பழனிசாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எங்கள் சார்பாகவும் முகாம் சார்பாகவும் ஊர் சார்பாகவும் இங்கே வந்து பொங்கல் வைத்து அனைத்து மகளிர் விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் ஊடகவியலாளர் அவர்களுக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் அக்கா பழனிசாமி அவர்கள் சால்வை அணிவிப்பார். பாசமுள்ள அக்கா வளர்மதி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
உங்களை பார்க்கறது என்ன பேசுறதுன்னு எனக்கு தோணலை. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம். ஒரு நாள் நாங்கள் நைட்டில் வந்தோம். முருகதாஸோட பிள்ளைங்களுக்கு காது குத்தும்போது ஒரே மழை. இப்போ மாலை வேளையில் அங்கங்கே கூட்டம் கூட்டமாக நின்றுட்டு இருக்காங்க. எப்படி போகிறதுனே தெரியல. இருந்தாலும் எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்றா இந்த பொங்கல் வச்சுக்கிறது பார்த்தா நம்ம பொங்கல் வைக்கிற காலத்தில் கூட இப்படி வச்சிருக்க மாட்டோம். அது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. புரட்சியாளரின் தொடர்ச்சியாளர் வாழும் அம்பேத்கர் நமது தாய் சிறுத்தை எழுச்சி தமிழர் அவர்கள் இன்று பிறந்த நாளில் 62வது பிறந்த நாளை இந்த தொரப்பாடி முகாமிலே மிக மகிழ்ச்சியாக பெண்கள் கொண்டாடி பொங்கப்பானை வைத்து வரிசை வரிசையாக நின்று கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய நெஞ்ச நிறைந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எழுச்சி தமிழர் அவர்கள் தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று அங்கீகாரம் பெற்ற வருடம் 2024. அவர் நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு சின்னம் ஒதுக்கும் போது நாங்கள் தோத்தாலும் ஜெயித்தாலும் எங்களுக்கு தனி சின்னம் பானை சின்னத்திலே நிற்போம் என்று உறுதியேற்று அதன் பிரகாரம் ஒரு 2 எம்பிக்களை நாம் பெற்றிருக்கின்றோம். 2 எம்பிக்களையும் நம்முடைய பாணியிலே பானை சின்னத்தில் வெற்றி பெற்று அங்கீகாரம் பெற்றிருக்கின்றோம். இதற்கு அடித்தளம் நம்ம உழைத்த உழைப்புகள் தான். நாங்கள் அங்கனூர் குன்னம் அந்த ஊர்லாம் போயிட்டு நாங்கள் ஓட்டு கேட்கும்போது பார்த்தா அந்த பானை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பானை இல்லாத இடத்த பக்குன்னும் இருந்தாலும் எழுச்சி தமிழர் முன்னைக்குன்னா இப்போ அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அது என்ன எதை காமிக்குதுன்னு சொன்னால் எல்லாருடைய ஒற்றுமையான அவருடைய உழைப்பு தான் அந்த இடத்துல அவரை வந்து நிலைநிறுத்தியிருக்கிறது. அதற்காக நாங்கள் போயிட்டு வந்த 60 பேருக்காகவும் இங்கே பொங்கல் வைத்த உங்களுக்காகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு முகாம் செயலாளர், ஒன்றிய செயலாளர், முன்னணி பொறுப்பாளர்கள், ஊர் பொதுமக்கள், விசேஷமாக என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தை மகளிர் உங்களை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் என்னன்னு சொன்னால், தலைவரோட எழுச்சி நாளை கொண்டாடுவதாக ஒரு மீட்டிங் அதுதான் வச்சுருந்தோம், நோட்டீஸ் கூட போட்டிருந்தோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவரோட அங்கீகாரம், அந்த அங்கீகாரத்துக்கு தான் இப்பொழுது நாம் பொங்கல் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய பிறந்த நாளை அங்கீகாரத்தை. மூன்றாவது என்ன சொல்ல வேண்டும் என்றால், இப்போது நீங்கள் ஆடிய ஆட்டங்கள் போட்ட அந்த ரெக்கார்ட் டான்ஸ் அப்படியே ஆடணும் போலயே தோணுது, அப்படி வர வைக்கிறீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அக்டோபர் 2ஆம் தேதி மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடைபெற உள்ளது. அந்த கள்ளக்குறிச்சியில் நடைபெற இருக்கின்ற மாநாட்டிற்கு பெண்கள் திரள் திரளாக அணி திரண்டு அந்த மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும். இது தலைவருடைய ஆணை. ஏனென்றால் கள்ளக்குறிச்சியில் 68 பேர் இறந்தார்கள். மற்றவர்கள் ஒரு 30-40 பேர் வந்து கிட்னி போனவங்க, கண்ணு போனவங்க, நடக்க முடியாதவங்களாம் ஆகிட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் ஆண்களே இல்லை. அப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிவிட்டது. அதற்காகத்தான் அந்த இடங்களிலே எழுச்சி தமிழர் அவர்கள் அக்டோபர் 2 மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை பெண்களுக்காகவே நடத்துகிறார். அந்த இடங்களிலே ஆண்கள் ஒரு பகுதியாக நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்க்க வேண்டும். பெண்கள் அப்படிப்பட்ட திரளாக அங்கே இருப்பார்கள் என்று அவருடைய எண்ணங்கள். அதுதான் நம்மளை அணி திரட்ட போகிறோம். இதை நான் கட்டிட்டு இருக்கிறது கட்சி சேரீ இல்லைங்களா? இந்த சேரீ தான் 1000 சேரீ ஆர்டர் கொடுத்துருக்குறோம். 1000 புடவை ஆர்டர் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து கருப்பு புடவை கட்டலாமா அப்படிலாம் கேட்டாங்க. ஆனால் தலைமை நிலை செயலாளர் அண்ணா வந்து சொல்லும்போது வேண்டாமா, கட்சி சேரியை கட்டுங்க அப்படின்னு ஒரு உத்தரவு. இதன் பேரில் ஈரோடில் 2 லட்ச ரூபாய் மீதி கொஞ்சம் கேட்டிருக்காங்க. ஆனால் 1000 புடவைக்கு ஆர்டர் போட்டுட்டோம். இது இந்த பகுதியில் வந்துட்டு ஒன்றிய செயலாளர் அவர்களிடத்தில் எத்தனை பெண்கள் எவ்வளோ பேர் வந்தாலும் நோ ப்ராப்ளம் கொடுத்து உங்களை கொண்டு போயிட்டு நாங்கள் எட்டுன்னு வரவாள் தான் எங்களுக்கு. எல்லாருமே கேட்டுக்கிறாங்க, எங்களுக்கு 100 வரும் 200 வரும், எங்களுக்கு இப்படி தான் கொடுக்கணும்னு. நம்ம பகுதி எனக்கு கொடுத்துருக்கிற மாவட்டத்தில் பார்த்தா 110 ஊராட்சி ஒன்றியம் எனக்கு வருது. 110 ஊராட்சி ஒன்றியத்தில் எந்தெந்த பகுதிக்கு எவ்வளோ கொடுக்கணுன்றது அவங்க எங்களுடைய அன்பு சகோதரர்கள் ஒன்றிய செயலாளர்கள் கொடுக்க போகிற லிஸ்ட்டு தான். உங்களை பார்ப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேசணும். அம்மாபாளையம், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பெரியேரி, இப்போ புதுப்பாளையம், கடலாடி, கலசப்பாக்கம், சீட்டம்பட்டு, ஆர்ப்பாக்கம், மங்களம், கடைசியில் இனாம்கார், இப்படி ப்ரோக்ராம் வச்சுருக்கிறோம். கடகடன்னு நாங்கள் ஓடுற வேலை தான். உங்களை பார்க்குறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த பொங்கல் வச்ச உங்களை எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எழுச்சி தமிழர் அவருடைய ஆணைக்கிணங்க வாழ்த்துதலை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே.
நானே சாப்பிட்றேன்.
ஓகே.
இந்த நிலைமையிலையும் பார்த்தியா எவ்வளோ அழகா பெண்கள் வந்து ஒருங்கிணைச்சிருக்காங்க.
நீங்களாம் லைன் இல்லைங்கப்பா.
நான் அப்படியே கொடுத்துட்றேன்.
எல்லாம் அப்படியே யாருன்னா வருவாங்க கொடுத்து இதான் பொங்கல் வச்சுக்கிறேன் நான்.
அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்களா? ஏன் ஏன் அப்படி பண்றீங்க?
இளைஞர் எடுத்துக்கிறமா.
நீங்களா கொடுத்து வச்சீங்க? நீங்களா பொங்கல் பொங்குனீங்களா?
அண்ணா அப்படியே கூட வாங்க,
நீங்க சொன்னதுதான். ஏன்னா நீங்க எப்படி சமைக்கிறீங்க?
அக்கா ஒரு ஒரு ஆள் தான்.
அப்படியே கூட வாண்ணா, நல்லா இருக்கும்.
அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போனா அந்த பக்கம் போனா
அப்படி பின்னாடி பக்கத்தில் நில்லுங்க, பக்கத்தில் நில்லுங்க, அப்படி பக்கத்தில் நில்லுங்க. உங்கள் ஒன்றி தான் நில்லுங்க.
அப்படி போய் நில்லு.
ஆ அதுதான் சூப்பர்.
தொரப்பாடி முகாம் சார்பாக எங்க ஒன்றிய செயலாளர் அவர்கள் சிரமப்பட்டு இவ்வளவு பிரச்சனை மத்தியிலையும் உங்களோடு இணைஞ்சு இந்த நாளில பொங்கல் வைத்து எழுச்சி தமிழரோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார். அதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
முகாம் சார் இதோ இதோ இவர் கொடுங்க,
டேய் தள்ளாதீங்கடா, அப்படி ஓரம் வாங்கடா. டேய் டச் பண்ணே நானுங்க.
இவர் கொடுங்க அக்கா. இந்த லட்டு வச்சுருந்தா இவர் கொடுங்க.
விழா சீரும் சிறப்பமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற விழாவிற்கு நம்மளுக்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறைக்கு புதுப்பாளையம் ஒன்றிய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடாப்பல் கூட பத்தாது போலுக்குது.
இந்த விழாவிற்கு இரவு பகல் பாராமல் உழைத்த தொரப்பாடி விடுதலை சிறுத்தை தோழர்கள் அனைவருக்கும் புதுப்பாளையம் ஒன்றிய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேய் இப்படி வாங்கடா, அப்படி வாங்கடா, அப்படி வாங்கடா.
லட்டு கொடுங்க,
குட்டி பசங்களை அப்படி வாங்க, ஓரம் வாங்க.
எடுத்துட்டு எடுத்துட்டு கொடுங்க. இன்னும் இருக்குது, இப்போதானே நிறைய இருக்குது.
பாப்பா என்ன டான்ஸ் போச்சு.
அப்படியே வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
மா சூடுமா பாப்பா, அப்படி வா, சூடுக்குது வா.
இந்த தம்பி கொடுங்க, உங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு கொடுங்க, அந்த பசங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு கொடுங்க. வாங்க வாங்க அக்கா, குழந்தைங்க கொடுங்க. அக்கா, அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க.
சார் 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 இல்லை இல்லை, அங்கே இருக்கு சார், அங்கே சொல்லி வந்துடுறோம்.
கொடு, பசங்களுக்கு கொடுத்துருங்க. 5-6 பேர் தான் கொடுத்தா அப்புறம் எல்லாம் கொடுக்கலாம்.
என்ன அதை கிளம்பிட்டு அங்கே தான் வந்து இருக்கிறோம்.
போலாம் போலாம் போலாம்.
பாட்டு போடாத.
கைய கட்டி நம்ம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கைய கட்டி நம்ம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். அடிமைய கடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். சேரிகள் நிமிர்ந்தது திருமக்காலம், சீரும் சிறுத்த காலம். மதுரையில மீசம் அழிக்க வச்சு நம்மள மானபங்கம் செஞ்ச அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சு கோடி சிறுத்தங்க உழவுது இந்த காலம். மதுரையில மீசம் அழிக்க வச்சு நம்மள மானபங்கம் செஞ்ச அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சு கோடி சிறுத்தங்க உழவுது இந்த காலம். அடிமாட கிடந்தது அந்த காலம், திருப்பி அடிச்சு துவைப்பது இந்த காலம். அடிமாட கிடந்தது அந்த காலம், திருப்பி அடிச்சு துவைப்பது இந்த காலம். வரலாற்ற படைச்சது வளவன் காலம், திருமா தலைவன் காலம். சாதி பேர சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலகுனிவு செஞ்ச அந்த காலம். அட சாதிக்கெல்லாம் ஒரு புள்ளி வச்சு நாம சமத்துவம் பெறுவது இந்த காலம். சாதி பேர சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலகுனிவு செஞ்ச அந்த காலம். அட சாதிக்கெல்லாம் ஒரு கொள்ளி வச்சு நாம சமத்துவம் கொடுத்தது இந்த காலம். எரிச்சது அந்த காலம், நம்மட உறவா நினைக்கிறான் இந்த காலம். எரிச்சது அந்த காலம், நம்மட உறவா நினைக்கிறான் இந்த காலம். உரிமையை மீட்டது திருமக்காலம், சிறுத்தை காலம். முடிவட்ட சேரிகள் வீழ்ச்சி காலம், திருமாமி சக்காலம். திமிர்த்தனமா போலீஸ் இப்போ சிறுத்தைகளை பார்த்து போலீஸ் எல்லாம் சல்லு குடிச்சு லத்தியால அடிச்சது அந்த காலம். இப்போ சிறுத்தைகளை பார்த்து போலீஸ் எல்லாம்.